அவர்களை ஆயுதமாய்க் கொண்டு என்னை வென்று விட்டாயா மாமா? உன்னையே நம்பி இந்த உலகத்தை விட்டு நான் இழந்து இந்த உலகத்தை விட்டே நான் போகிறேன். என் ஆத்மா வெளியேறி அப்படியே முப்பத்தி ஆறு வருடமாக அலைந்து திரிந்திருக்கிறேன். நான் மாண்டு மடிந்த பா ஓடக்கரை ஒண்டி தடம் பணந்தோப்பு என்னுடைய நான் போகிறது. பாண்டவருக்கு நான் தீங்கு நினைக்காதிருந்தால் அரசனாயிருந்திருப்பேன். கெடுவான் கேடு நினைப்பான். ஒருத்தருக்கு கெட்டு போக காலம் வந்தாதான் அடுத்தவனை கெடுக்கலான்னு நினைப்பான். தாழ்ந்தது தங்கம். நான் செய்த கொடுமையெல்லாம் பொறுத்து இருந்தார்கள் பாண்டவர்கள். இன்று நாட்டை ஆண்டு வருகிறார். பொங்குனப்பால் பொய்ப்பால் ஆகிவிடும் என்று பெரியவர்கள் சொல்வார். ஆட்சி அதிகாரம் என்னிடத்திலே இருக்குது என்று பொங்கி எழுந்தேன். என் வாழ்க்கை பொய்யாகிவிட்டது. ஒரு பாத்திரத்தில் அந்த பால் இருக்கிற வரைக்கும் தான் அந்த பாலுக்கு பவர் தெரியும். இது பால் அப்படின்னு இதை பயன்படுத்தலாம். சூடு தாங்க முடியாமல் பாலாகப்பட்டது பொங்கி பாத்திரத்தை விட்டு வெளியே வந்தால் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும் அந்த பால். அதுபோல என் வாழ்க்கை ஆயிருச்சே. ஆட்சி அதிகாரம் என்னிடத்திலே இருக்குதே என்று பாண்டவருக்கு செய்த சதி என் வாழ்க்கை பாதியிலே பறி போய் நான் ஆவியா அலைகிறேன். யாரும் என் கண்ணுக்கு தெரியல. எல்லாரையும் பார்க்க முடியுது, எல்லாத்தையும் கட்டி தலைவர ஒன்னும் என்னை யாருக்குமே தெரிய மாட்ட முடியல. ஏன்னா நான் காற்றோடு இருக்கிறேன். முன்சாமி சாமி அண்ணன் கவுண்டர் கூட இப்படிதான் இருப்பார்.
ஏ ஊருக்கே தெரியும், ஊருக்கே தெரியும் நீ யாருன்னு.
போட்டு போடு, நீ ஒன்று சொல்லாதான் இப்போ குறையா இருந்துச்சு. அந்த பக்கங்கிறவங்க வந்து உனக்கு கிளாஸ் எடுத்துனுப்பான். அதனால் நான் மாண்ட பின்பு என் மனைவியை மாண்டு விட்டான். என் மனைவி ஆவியானா தேடி பொம்மநாட்டி இல்லாத என்னால் இருக்க முடியல. ஆமா, செத்து போனா கூட பொம்மநாட்டி இல்லாத நான் இருக்க முடியல. முப்பத்தி ஆறு வருஷமா என் மனைவி விட்டு இருக்கிறேன். என் மனைவிய நான் எங்க கண்டு தேட போறேன்?
ஐயோ நான் என்ன செய்தேன்?
அப்பெல்லாம்.
ஐயா அருபாவி அடேனையோ ஐயோ நான் என்ன செய்வேன்? அருபாவி அடேனையோ ஐயோ தெய்வமே, பலராம சக்கரவர்த்திக்கோ ரேவதி அம்மையாருக்கோ நான் ஒரே ஒரு பெண் பிள்ளையாக பிறந்து வாழக்கூடிய நேரத்தில் எனக்கு பான்மதி என்று பெயரை சூட்டி நாட்டிலே மங்கை பருவம் அடைந்த பெண்ணை அவனி புவனி ஐம்பத்தாறு நாடு டெல்லி அஸ்னாபுரத்தை ஆண்டக்கூடிய மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுத்து
சுபஜெயம் என்னும் உயர்திருவாளர் மதிப்புக்குரிய அனுமக்கார் முருகம் முருக முருகப்ப கவுண்டர் என்னும் டி டி முனுசாமி மந்திரி கவுண்டர்.
ஆ
இந்த
கோவிந்தசாமி. பெரியசாமி.
ஆ டி பெரியசாமி மந்திரி கவுண்டர் இந்த மூவர்களும் இறந்து விட்டார் என்று அவருடைய நினைவாக அவர்கள் அவருடைய ஆத்மாகப்பட்டது சொர்க்கப்பதி அடைய வேண்டும். இப்படி துரியோதன நாட்டை அடைஞ்சினே கூடாது. ஆனால் துரியோதனால் எங்கே போறான்றது கொஞ்ச நாள் தெரியும். உங்கள் பேர் என்ன? கோவிந்தசாமி. கொடுக்க வேண்டிய அன்பு அன்பு காணிக்கை இன்னும் அனுமக்கா முருகப்ப கவுண்டர் என்னும் பெரியசாமி கவுண்டர், பெரியசாமி மந்திரி கவுண்டர் ஐயா அவர்கள் செத்த இடத்திலே செவ்வலரை போத்தும், ஆண்ட இடத்திலே மல்லிப்பூ போத்தும் அவர் ஆத்மா சாந்திட வேண்டும், சொர்க்கப்பதி அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அனவரால் கொடுக்கப்பட்ட பணம் நாடகம் பண்ணுறதுக்காக யாருன்னா பணம் மிச்சத்தில் இருந்தால் எடுத்துன்னு போகாதீங்க. இந்த பையில கூட போட்டு போங்க. நீ வாத்தல்னா கூட பரவாயில்ல.
அப்படி டெல்லி அஸ்னாபுரத்தை ஆண்டக்கூடிய மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுத்து நான் நாட்டிலே வாழக்கூடிய நேரத்தில் சூதினால் பகடையாடி நாடு நகரத்தை தோற்ற பாண்டவர்கள் வாது என்று சண்டையினால் போர் தொடுத்து பத்து எட்டு பதினெட்டு நாள் யுத்தம் நடந்தது. இந்த யுத்தத்திலே என் கணவர் மடிந்தார், நான் பெற்ற பிள்ளைகள் மடிந்தது. அறுபது பிள்ளைகளை இழந்த நான் நான் பொட்டில பூவிலந்தே புண்ணியவரே தானிலந்தே.
மடி பிடி மடி பிடி
ஐயோ இறைவா,
வாங்கி ஆடலாம் பொம்மநாட்டி ஆடுறான் மடி பிடிச்சுன்னு.
நான் பொட்டிருந்தேன் பூவிலிருந்தே, என்னை மாலை தெரித்த மன்னவர் புண்ணியவரை தானிலந்தே. நான் மன்னவன சின்ன பாவி.